ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம விட்டு கொடுத்து பொறுமையா இருந்த கிளிக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி உலகத்துல இருந்த பறவைகள் எல்லாமே ஒரே மாதிரி சாம்பல் நிறத்துல இருந்துச்சு, அதாவது கிரே கலர். அப்போ ஒரு வசந்த காலத்துல பறவைகளின் ராஜா எல்லா பறவைகளையும் அழைத்தது. அது தெரிஞ்சுக்கிட்டு எல்லா பறவைகளும் பறவை ராஜா முன்னாடி ஒண்ணு கூடுச்சுங்க. கூட்டமா கூடின பறவைகள் எல்லாமே அது வசந்த காலம் அப்படிங்கிறதால ஒவ்வொன்றும் சந்தோஷமா ஒலி எழுப்பி சந்தோஷமா இருந்துச்சுங்க. சில பறவைகள் தனது பறக்கும் திறமையையும், சில பறவைகள் தத்தி தத்தி நடந்தும், சில நொண்டி சென்றும் தன்னோட திறமையை வெளிப்படுத்திக்கிட்டு இருந்தன. அப்போ அங்க வந்த பறவைகளின் ராஜா தன்னோட ஒரு ரெக்கையை மட்டும் வானத்தை நோக்கி திருப்பிச்சு. அதனால வானத்துல ஒரு பெரிய வானவில் உண்டாச்சு. உடனே எல்லா பறவைகளும் வானத்துல உள்ள அந்த கலர்ஸ் எல்லாம் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டுச்சுங்க. ஏன்னா அந்த பறவைகள் கிரே கலர்ஸை தவிர அந்த கலர்ஸ் எல்லாம் அப்பதான் புதுசா பாக்குதுங்க. நீலம், கருநீலம், ஊதா, பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு என அந்த வானவில் இருந்துச்சு. இப்படி ஒரு அழகான வானவில பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லி சந்தோஷப்பட்டுச்சுங்க. அப்போ பறவைகளின் ராஜா, இந்த கலர்ஸ்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கலரை கொடுக்க போறேன், அதனால ஒவ்வொருத்தருக்கும் எந்தெந்த கலர் பிடிக்குதோ அதை நீங்க வானவில்ல இருந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சு பறவைகளின் ராஜா. அடுத்த செகண்டே ஒவ்வொரு பறவையும் தனக்கு பிடிச்ச கலரை எடுத்துக்க போட்டி போட்டுக்கிட்டு வந்துச்சுங்க. ஒரு கிளி முன்னால வந்து எனக்கு பச்சை கலர் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது பச்சை கலரை எடுத்துக்கிச்சு. அந்த கிளியை தான் எல்லாரும் பச்சை கிளி அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அப்புறம் ஒரு குருவி பறந்து ஓடி வந்துச்சு. அது தனக்கு பிடிச்ச மஞ்சள் கலரை எடுத்துக்கிச்சு. அதை எல்லாரும் மஞ்சள் குருவி அப்படின்னு சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சாங்க. எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு இன்னொரு குருவி முன்னால வந்து அதுக்கு பிடிச்ச சிவப்பு கலரை எடுத்துக்கிச்சு. அதை எல்லாரும் செங்குருவி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. இப்படி எல்லா பறவைகளும் அதுங்களுக்கு பிடிச்ச கலர்ஸை தீரும் வரை எடுத்துக்கிட்டே இருந்துச்சுங்க. ஆனா ஒரே ஒரு சின்ன குருவி மட்டும் முன்னாடி போக முடியாம கலர்ஸ் கிடைக்காம நின்னுகிட்டு இருந்துச்சு. அதை பார்த்த பறவைராஜா அந்த குருவியை பார்த்து, நீ ஏன் மத்தவங்கள மாதிரி கலர்ஸை எடுக்கல அப்படின்னு கேட்டுச்சு. இல்ல, வரிசையில என்னோட முறை வரும்னு சொல்லி நான் காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுச்சு அந்த குருவி. ஆனா எல்லா கலர்ஸும் முடிஞ்சிருச்சு, இப்ப என்ன செய்ய போற அப்படின்னு சொல்லுச்சு பறவைராஜா. பறவைராஜா சொன்னதும் அதை கேட்ட சின்ன பறவை அழுதுகிட்டே, நான் எப்பயும் இந்த சாம்பல் கலர்ல தான் இருக்கணுமா அப்படின்னு கேட்டுச்சு. அதை கேட்ட ராஜ பறவையும், நீ மத்தவங்களுக்கு விட்டு கொடுத்து மிகவும் பொறுமையா இருந்திருக்கிற, இப்படிப்பட்ட நீ சாம்பல் நிறத்துல மட்டும்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பறவைகளையும் திருப்பி கூப்பிட்டு ஒவ்வொரு பறவை கிட்ட இருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் கலரை எடுத்து சின்ன பறவைக்கு கொடுத்துச்சு. அதனால அந்த சின்ன பறவை ரொம்ப அழகான கலர்ஸ்ல ரொம்ப அழகா இருந்துச்சு. அதை பார்த்து சந்தோஷப்பட்ட பறவைகளின் ராஜா அதற்கு பஞ்சவர்ண கிளி என்று பெயர் வைக்க எல்லாரும் அந்த கிளியை பஞ்சவர்ண கிளி அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. இப்படி அந்த சின்ன பறவை விட்டு கொடுத்ததாலையும் பொறுமையா இருந்ததாலையும் மற்ற பறவைகளுக்கு கிடைக்காத கலர்ஸும் பறவைகளின் ராஜாக்கு ரொம்ப பிடிச்ச பஞ்சவர்ண கிளியாகவும் மாறுச்சு. நாமளும் தேவையான நேரத்துல தேவையான இடத்துல விட்டு கொடுத்து பொறுமையா இருக்க பஞ்சவர்ண கிளி கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கொள்வோம். விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை. நன்றி.